Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி தான் டிஸ்கஸ் பண்ண போறோம். அது என்ன அப்படி ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியால நிறைய இடைத்தேர்தல்கள், அதாவது பை எலெக்ஷன்ஸ் நடந்திருக்கு. இந்த பை எலெக்ஷன்ஸ் எல்லாத்துலயுமே இந்திய கூட்டணியை சேர்ந்த கட்சிகள் தான் ஜெயிச்சிருக்காங்க. இது ஒரு வித்தியாசமான ஒரு செய்தியா இருக்குல்ல? ஆமா, இந்த ஃபுல் வீடியோவை பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சிடும். தமிழ்நாட்டுல பை எலெக்ஷன்ஸ் அப்படிங்கிறது நார்மலா நடக்கக்கூடிய விஷயம் தான். அந்த தொகுதியில இருக்கிற ஒரு எம்எல்ஏ தவறிட்டாரு, இயற்கை எய்திட்டாரு அப்படின்னா அந்த தொகுதியை காலி இடமா அறிவிக்கப்பட்டு தேர்தல் ஆணையத்தினால election நடத்தப்படும். ஸோ அப்படிதான் பாத்தீங்கன்னா முன்னாள் எம்எல்ஏ புகழேந்தி அவர்கள் இறந்த காரணத்தினால vikravandi தொகுதியை காலி இடமா தேர்தல் ஆணையம் அறிவிச்சு ஜூலை பத்தாம் தேதி election நடத்தப்படும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இந்த தேர்தல் வந்து ரொம்ப வித்தியாசமான தேர்தல். ஏன்னா நாடாளுமன்றம் முடிஞ்ச கையோடு நடக்கிற தேர்தல் இந்த இடைத்தேர்தல். அது மட்டும் இல்லாம நாடாளுமன்றத்துல திமுக நாற்பதுக்கு நாற்பது, இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ நாடாளுமன்ற தேர்தலோட வெற்றிக்கு அப்புறமா கொஞ்சம் முனைப்போட திமுக வந்து செயல்படும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த டைம்ல தான் கள்ளக்குறிச்சி மரணமா இருக்கட்டும், ஆம்ஸ்ட்ராங் படுகொலையா இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து அடுத்தடுத்து நிகழ ஆரம்பிச்சது தமிழ்நாட்டுல. ஸோ அப்படி இருக்கும் போது இந்த விஷயங்கள் எல்லாம் இடைத்தேர்தலை பாதிக்குமா, இடைத்தேர்தல் ரிசல்ட்டை பாதிக்குமா அப்படின்ற பேச்சு வரும்போது அது கிளியர் கட்டா தெரிஞ்சிருச்சு, அதெல்லாம் பாதிக்காது, திமுக தான் வெற்றி பெறும் அப்படின்ட்டு. திமுக வெற்றி பெறும் இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஏன்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் ஆளும் கட்சி, இடைத்தேர்தல்னாலே ஆளும் கட்சி தான் ஜெயிக்கும். திமுக பணம் கொடுப்பாங்க. ஈரோடு கிழக்கு தேர்தல் என்ன நடந்தது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். மக்களை கூட்டிட்டு போய் ஒரு இடத்துல அடைச்சு வச்சு அவங்களுக்கு காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவுன்னு வழங்கி அவங்களுக்கு கையில காசு கொடுத்து இந்த மாதிரி நிறைய பொழுதுபோக்கு அம்சங்கள்லாம் வந்து அந்த இடத்துல இருந்ததாகவும் திரைப்படங்களை வந்து திரையிட்டு காண்பிக்கப்பட்டது. இந்த மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள் அடுத்தடுத்து திமுக மேல வச்சாலும் ஈரோடு கிழக்கு தேர்தலையுமே பாத்தீங்கன்னா அவங்க மாபெரும் வெற்றியை தான் பெற்றிருந்தாங்க. அண்ட் அதே மாதிரி இந்த vikravandi தேர்தல்லையுமே பாத்தீங்கன்னா காலையில இருந்து திமுக தான் முன்னிலையில இருந்தாங்க. அன்னியூர் சிவா அவர்களுக்குன்னு ஒரு ஃபேஸ் வேல்யூ அந்த தொகுதியில இருக்கு அப்படின்னும், வன்னியர்கள் மட்டும் இல்லாம தலித் மக்களுடைய வாக்குகளும் அவருக்கு வந்திருக்கு அப்படின்ற மாதிரியான வந்து திமுக தரப்பு பேசக்கூடிய அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே பேசிட்டு தான் இருக்காங்க. பட் ஆனா வந்து பாத்தீங்கன்னா இப்போ வரைக்குமே திமுக வந்து நிறைய வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சும் இருக்காங்க. அண்ட் vikravandi தேர்தல்ல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிமுக இந்த தேர்தலை புறக்கணிச்சிட்டாங்க. ஸோ அதிமுக புறக்கணிக்கிறதுக்கு நிறைய காரணங்கள் சொல்லப்பட்டுச்சு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்னா, திமுக ஒரு election ல போட்டியிடுது அப்படின்னா கண்டிப்பா அங்க பணம் பட்டுவாடா பண்ணுவாங்க, மோசடிகள் நிறைய நடக்கும், மற்ற கட்சிகளோட பிரச்சாரங்கள்லாம் மேற்கொள்ள விட மாட்டாங்க, இந்த மாதிரி நிறைய அடுத்தடுத்து நிறைய குற்றச்சாட்டுகளை முன் வச்சு இந்த தேர்தலை அவர் புறக்கணிச்சிட்டாரு. ஸோ அவர் தேர்தலை புறக்கணிச்சாலும் யாருக்கு ஆதரவு வழங்க போறதில்லை அப்படின்ற அறிவிப்பையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லிட்டாங்க. ஸோ இதே மாதிரி அடுத்து பாத்தீங்கன்னா பிஜேபி பாமக, பிஜேபியும் பாமகவும் ஒரே கூட்டணியா சேர்ந்து ஒர்க் பண்ணாங்க. அண்ட் நாடாளுமன்ற தேர்தலையும் அவங்க ரெண்டு பேரும் ஒரே கூட்டணியா இருந்தாங்க. அண்ட் இந்த இடைத்தேர்தலையும் ஆஹ் பாமக சார்பா வந்து அன்புமணி அப்படின்ற ஒரு வேட்பாளரை அறிமுகப்படுத்தி அண்ட் அவர் தான் வந்து தேர்தலில் போட்டியிட்டாரு. ஏன்னா வன்னியர் சமூகம் நிறைந்த ஏரியா தான் vikravandi தொகுதி. ஸோ அந்த பெல்ட் இருக்கிறதுனால பாமக என்ன நினைச்சிட்டாங்கன்னா நம்ம ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு அவங்க நினைச்சிட்டாங்க. அண்ட் பாமகவை பொறுத்த வரைக்கும் அவர் நிறைய ஸ்டாண்டர்ட்ஸை வந்து anbumani ramadhas கையில் எடுத்தாரு. ஆஹ் jayalalitha அவர்களுடைய புகைப்படத்தை பயன்படுத்துறதா இருக்கட்டும், இல்ல அதிமுகவுடைய ஆதரவு எங்களுக்கு தான் அந்த மாதிரி மறைமுகமா பேசுறதா இருக்கட்டும், அதே மாதிரி அதிமுகவும் திமுகவும் இப்போ ஒரே கூட்டணியா செயல்படுறாங்க, திமுக ஜெயிக்கணுன்றதுக்காக தான் அதிமுக விலக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் ஆஃப் ஸ்டாண்டர்ட்ஸை வந்து anbumani ramadhas இந்த தேர்தலில் முன்னெடுத்து பிரச்சாரமா செஞ்சாரு. பட் பிரச்சாரத்துல வந்த அந்த கூட்டம் கூட வாக்குகள் செலுத்தினதா இல்லையா அப்படின்னு தெரியாத அளவுக்கு வாக்குகள் வந்து மிக குறைவா வந்து வாங்கியிருக்காங்க. பட் அப்ப கூட டெபாசிட் இழக்கல. ஆஹ் திமுகவை பொறுத்த வரைக்கும் பாமகவை டெபாசிட் வாங்க விடாம இருந்தாலே அது அவங்களுக்கு மாபெரும் வெற்றியா தான் கருதப்பட்டுச்சு. பட் பாமக எப்படியோ டெபாசிட் வாங்கிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கான ஒரு வாக்குகளை வந்து பாமக பெற்றிருக்கு. அதே மாதிரி நாம் தமிழர், நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் அது எப்பயுமே தனித்து களமாடக்கூடிய கட்சி. ஸோ தனித்து களம் ஆடினாலும் இந்த தடவை seeman அவர்கள் வந்து பகிரங்கமாவே தங்களுடைய ஆஹ் தன்னுடைய ஆதரவை அதிமுகவுக்கு தெரிவிச்சிருந்தாரு. இந்த கள்ளக்குறிச்சி மரணம் நடக்கும்போது கூட அந்த உண்ணாவிரதத்துல seeman வந்து அதிமுகவுக்கு ஆதரவா அவருடைய விருப்பத்தை தெரிவிச்சிருந்தாரு. ஸோ இதை நம்ம எல்லாமே நம்ம சேனல்லே நிறைய வீடியோஸும் நிறைய கெஸ்ட் எல்லாம் வந்து அதை பத்தி பேசியிருந்தாங்க. ஸோ இப்படி பகிரங்கமா seeman வந்து சடனா அதிமுகவோட ஆதரவு அளிக்கிறதுக்கு காரணம் இந்த இடைத்தேர்தல் தான். ஏன்னா அதிமுக புறக்கணிச்சிருச்சு. ஸோ அப்போ அதிமுக தொண்டர்களும் சரி, அதிமுகவுக்கு வாக்களிக்கக்கூடிய அந்த மக்களும் சரி, நமக்கு வாக்களிக்கணும் அப்படின்ற அந்த எண்ணத்துலதான் seeman இப்படி பண்றாரு அப்படின்னு நம்ம நிறைய பேர் பேசுனாங்க. இதுல என்ன தவறு இருக்கு? ஒரு கட்சி தேர்தலை போட்டியிடல. சோ அப்படி இருக்கும்போது அந்த கட்சியோடைய வாக்குகளை நம்ம வாங்கணும்னு நினைக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. ஏன்னா அதிமுக தொண்டர்கள் திமுக வெற்றி பெற ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் பிரச்சாரம் ஈடுபட்டாங்க. சோ அது எல்லாத்தையுமே வந்து திமுக வந்துட்டு பொய் அப்படின்னு ஆக்கியிருக்காங்க. அண்ட் அதே மாதிரி நாம் தமிழர் பாத்தீங்கன்னா குறைந்த அளவு தான் வாக்குகள் வந்து அபிநயா அவர்கள் வாங்கியிருந்தாலும் ஓரளவுக்கு வந்து ரீசனபிளான தோல்விதான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா vikravandi தொகுதியை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு குறிப்பிட்ட சமூகம் நிறைந்த ஒரு தொகுதி. ஸோ அப்படி இருக்கும் போது நம்ம உடனே ஒரு கேண்டிடேட்டை நிறுத்துறோம், அங்க பிரச்சாரம் மேற்கொள்ளப்படுறோம். அந்த மாதிரி பிரச்சாரங்கள்ல நிறைய பிரச்சனை வந்து நாம் தமிழருக்கு இருந்தது. அண்ட் பிரச்சாரம் செஞ்சுட்டு இருந்த sattai duramurugan ஐ கைது பண்ணாங்க. ஸோ அடுத்து அடுத்து நாம் தமிழர் பக்கம் நிறைய வந்து பாத்தீங்கன்னா குற்றச்சாட்டுகளும் பிரச்சனைகளும் எழுந்த வண்ணம் தான் இருந்தது. அண்ட் அதே மாதிரி சீமானும் இந்த தேர்தலை வந்து அவர் ரொம்ப வந்து என்ன சொல்றது, எல்லா தேர்தல் மாதிரி இந்த இடைத்தேர்தல் அவர் பார்க்கலையோ அப்படின்ற மாதிரியான சில குற்றச்சாட்டுகளும் seeman அவர்கள் மேல முன்வைக்கப்படுது. ஏன்னா மற்ற தேர்தல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப விறுவிறுப்பா சுறுசுறுப்பா அவர் வந்து அங்க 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 பிரச்சாரத்தெல்லாம் மேற்கொண்டுட்டு இருப்பாரு. பட் ஆனா பாத்தீங்கன்னா இது ஒரு தொகுதி தானே பரவாயில்ல அப்படின்ற மாதிரியான இன்டென்ஷன்ல இருந்தாரா, இல்ல இந்த ஒரு தொகுதியோட நம்ம வெற்றியை வாய்ப்பை ஆரம்பிக்கலாம், நம்ம வெற்றி கனியை இந்த தொகுதியில பறிக்கலாம் அப்படின்ற எண்ணம் அவருக்கு இல்லையான்றது நமக்கு தெரியல.
பட் ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்கன்னா இந்த இடைத்தேர்தலையும் திமுக வெற்றி பெற்றிருக்காரு. அண்ட் அன்னியூர் சிவா அவர்கள் மறுபடியும் எம்எல்ஏவாயிருக்காரு அந்த தொகுதிக்கு. அண்ட் இந்த ஒரு நியூஸோட பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு முக்கியமான செய்தி, இந்தியா ஃபுல்லா இது வரைக்கும் நடந்த பை எலெக்ஷன்ஸ்ல, அதாவது பஞ்சாப்ல ஒரு பை election நடந்திருக்கு, சத்தீஸ்கர்ல ஒரு பை election நடந்திருக்கு, அண்ட் இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல நடந்த பை எலெக்ஷன்ல இந்தியா கூட்டணி, அதாவது காங்கிரஸ் தலைமையிலான ஐஎன்டிஐஏ கூட்டணியை சேர்ந்த கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகளோ இல்ல வேட்பாளர்களோ தான் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. எதனது இந்தியா கூட்டணியில இருக்க வேட்பாளர்கள் தான் வெற்றி பெற்றிருக்கிறாங்களா, அப்ப என்டிஏ கூட்டணி அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஏன்னா இந்த இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஐஎன்டிஏ கூட்டணியை சேர்ந்த நிர்வாகிகளோ இல்ல வேட்பாளர்களோ தான் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி இந்த வாட்டி அவங்களால ஆட்சி அமைக்க முடியல அப்படின்னாலும் அடுத்து அடுத்து ராகுல் காந்தி எடுத்து வைக்கிற முன்னேற்பாடுகள் நிறையவே இருக்கு. ஸோ பை எலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் ஆளும் கட்சி தான் ஜெயிக்கும் அப்படின்ற இந்த பின்பத்தை பஞ்சாப்ல உடைக்கப்பட்டிருக்கு. ஐ மீன் ஆம் ஆத்மியை சேர்ந்த அந்த வேட்பாளர் வந்து அமோகமான வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம என்னதான் டெல்லி முதலமைச்சர் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து சிறையில இருந்தாலும் ஆம் ஆத்மி கட்சி அழியாது அப்படிங்கிறதுக்கான முன் உதாரணம் தான் அவர் இல்லாமலே தேர்தலில் ஜெயிச்சிருக்காங்க ஆம் ஆத்மி நிர்வாகிகள். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ராகுல் காந்தி ஹாப்பியா இருக்காரா? ஏன்னா காங்கிரஸை தவிர்த்து மற்ற கட்சிகள் வந்து இந்தியா ஃபுல்லா ஒரு ஸ்ட்ராங்கா தான் இருக்காங்க, அந்தந்த மாநில கட்சிகள் ஸ்ட்ராங்கா தான் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து இப்ப ராகுல் காந்தி காது கெட்ட ஆரம்பிச்சிருக்கு. ஸோ vikravandi தொகுதி மக்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த இடைத்தேர்தல் ஒரு ஜாக்பாட்டாவே அமைஞ்சுது. ஏன்னா அவங்க வந்துட்டு காலையில ஒரு இடத்துல போயிட்டு அவங்கள உட்கார வச்சு அதே மாதிரி மூணு வேளை உணவு கொடுத்து செலவுக்கு பணம் கொடுத்து பெண்களுக்குன்னா ஒரு அமௌண்ட்டு, ஆண்களுக்குன்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு, குழந்தைகளுக்கும் கூட பணம் கொடுத்து அவங்கள ஒரு குறிப்பிட்ட இடத்துல அமர வச்சு ஆனா அவங்கள திருப்பி ஈவினிங் வந்து வீட்டுக்கு அனுப்பி இந்த மாதிரியான சூழ்நிலை விக்கிரவாண்டிலையும் நடந்திருக்கு. தேர்தல் ஆணையத்திற்கு நிறைய வாட்டி நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணோம், ஆனா எந்தவித ரெஸ்பான்ஸும் இல்லைன்னு மற்ற கட்சிகள்ல இருந்து சொல்றாங்க. பட் இந்த அளவுக்கு பேசப்படக்கூடிய இந்த இடைத்தேர்தலுடைய வாக்குப்பதிவுன்றது ஜூலை பத்தாம் தேதி நடைபெற்றது. அண்ட் அதே மாதிரி பாத்தீங்கன்னா வாக்கு எண்ணிக்கை எண்ணக்கூடிய அந்த பகுதிகளில் போலீஸோடைய பலத்த பாதுகாப்பு போடப்பட்டு காலை எட்டு மணிக்கு, அதாவது ஜூலை பதிமூன்றாம் தேதி காலை எட்டு மணிக்கு வாக்கு எண்ணிக்கை தொடங்கி மாலை வரைக்கும் நடைபெற்றுச்சு. அண்ட் அதே மாதிரி ஒரு மத்தியானம் வரைக்கும், அதாவது ஒரு மணி இரண்டு மணி நிலவரப்படியே வந்து திமுக வந்து அதிக வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி அப்படின்ற மாதிரியான தகவல்களும் வெளியில வர ஆரம்பிச்சுது. அண்ட் இதற்காக முதலமைச்சரும் அந்த தொகுதி மக்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிட்டாரு. அதே மாதிரி திமுகவினரும் கொண்டாட்டங்கள்ல ஈடுபட்டாங்க. இடைத்தேர்தலுடைய முடிவுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எந்த அளவுக்கு பாதிக்க போகுது அண்ட் இந்த இடைத்தேர்தலுடைய வெற்றிக்கு ஏன்னா நாடாளுமன்ற வெற்றி அப்புறம் இந்த இடைத்தேர்தல் வெற்றின்னு திமுகவுக்கு அடுத்தடுத்த வெற்றிகளால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்துல என்ன மாதிரியான ஸ்டாண்டர்ட் அந்த தேர்தலில் திமுக இருந்து எடுக்க போறாங்க, இல்ல திமுக கூட்டணிகள்ல ஏதேனும் மாற்றங்கள் ஏற்படுமா, இல்ல திமுக கூட்டணியில இருக்கிற கட்சிகள் அதிமுகவுக்கோ இல்ல பிஜேபிக்கோ போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.